ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட ஷாப்போட நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், லக்கி சில்க் தான். நம்ம லக்கி சில்க் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல வந்து கிட்டத்தட்ட நம்ம ஒரு 30 to 35 வருஷம் வரையும் நம்ம கோயம்புத்தூர் தான் லொக்கேட்டாக இருக்குது. சூப்பரான Collections டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ நம்ம வந்து யூடியூப் சேனலில் போட்டிருக்கோம். கோல்டன் ஃபேஸஸ்ங்கிற சேனலில் நம்ம வீடியோ அதிகமாக வரும் இனிமேல். கண்டிப்பாக நீங்கள் வந்து Golden faces YouTube சேனல்லேருந்து வரேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் வந்து டிஸ்கவுண்ட் கண்டிப்பாக நான் பண்ணி தரேன். நீங்கள் வந்தோடனே சொல்லிடுங்க, இந்த மாதிரி கோல்டன் ஃபேஸஸில் வந்திருக்கேன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். நான் இன்றைக்கி Collections என்ன நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் பட்டோலா தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போகிற வீடியோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வீடியோ தான் மேக்ஸிமம் போட்டுட்ருப்போம். எதுவுமே ரெகுலர் வீடியோ கிடையாது. மார்க்கெட்டில் 1000 ரூபா வித்தானா 500 ரூபாய் கொடுத்துரும், 500 ரூபா கொடுத்தானா 350 ரூபாய் கொடுத்துரும். அந்த மாதிரி ஆஃபர் வீடியோ மட்டும் தான் நம்ம போட்டுட்ருப்போம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ப்ரீமியமான ஒரு 1100 உள்ள பட்டோலா சில்க் தான் பார்க்க போகிறோம். வெறும் 495 வித் ஷிப்பிங் மட்டும் 50 ரூபா வரும். அவ்வளோதான். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே 50 ரூபா தான். அதான் நம்ம ஒவ்வொன்றா டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இது பாருங்க, பியூர் பட்டோலா பென்டெக்ஸ் பார்டர் வருது. இது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க சாரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எக்கச்சக்கமான Collections கொண்டு வந்திருக்கோம். இது சும்மா சாம்பிள் தான் உங்களுக்கு நான் காமிக்கிறது. இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பிடிச்சிட்டு எனக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அவைலபிள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் போட்டு விட்றேங்க. பாருங்க, எல்லாமே அதே தான் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே பென்டெக்ஸ் பார்டரில் ஒரே மட்டும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு வந்து முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ போட்டிருக்கும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பூ போட்டு வரும். பிரிண்டட் ப்ளவுஸில் நல்லா சூப்பராக இருக்கும். பியூர் பட்டோலா இது. இங்கே பாருங்க, இதில் கலர்ஸ் எல்லாமே காமிக்கிறோம் பாருங்க. ஒவ்வொரு கலராக எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் கலெக்ஷனு. நம்ம Golden faces வந்தாலே அது ஒரு தனி கடைக்கு தான் வருவாங்க. இந்த மாதிரிலாம் கச்சடா கடைக்கு போக மாட்டாங்க. எது நல்ல பிராண்டட் கடையோ, எது நல்ல நம்பிக்கையான கடையோ அந்த கடைக்கு தான் மேக்ஸிமம் அவங்க போவாங்க. அங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, எல்லா கலர்ஸ் இருக்குதுமா அவைலபிளில். சூப்பர் சூப்பர் கலர்ஸ் எல்லாமே. எந்த கலர் வேணுமோ உங்களுக்கு இந்த பியூர் பட்டோலாவில் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் நான் போட்டுகிட்டே இருப்பேன். நான் நம்ம சேனல் தனியாகவும் இருக்குது, அதை நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. லக்கி சில்க் போனீங்கனாலும் நம்ம சேனல் கண்டிப்பாக வந்துடும். பாருங்க, எல்லாமே பட்டோலா தான் எல்லாமே. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. டிசைன்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே செம அழகாக இருக்கும். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபரில் வெறும் 495 வித் ஷிப்பிங் 50 ரூபா தான் போட்டுட்ருக்கோம். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடவே வேண்டாம். ரொம்ப அழகாக இருக்கும் சாரீஸ் எல்லாமே டோட்டலாக. கவர் போட்டுருக்க எல்லாத்துக்கும். இந்தா பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் Collections. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ்னால் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லாமே க்யூட்டான ஒரு கலரு, க்யூட்டான ஒரு டிசைனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பியூர் பட்டோலா. இனிமேல் நம்ம சேனலை நீங்கள் இந்த கோல்டன் ஃபேஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. டெய்லி நாங்கள் டிசைன்ஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். நமக்கு தனியாக லக்கி சில்க் சேனல் தனியாக இருக்குது, அதை சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பாருங்க, கோல்டன் ஃபேஸஸ்லேருந்து வந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ரேட்டே வந்து பார்த்தீங்கன்னா தர ரேட்டு நான் போட்டு கொடுப்போம். இனி என்னால் ஆஃபரில் என்ன கொடுக்க முடியுமோ அந்த ரேட் போட்டு கொடுத்துருவோம்.
எவ்வளோ டிசைன் பாருங்கள். நீங்கள் மார்க்கெட்டில் கூட இவ்வளோ டிசைன் நீங்கள் பார்க்க முடியாது. ஒரே பேட்டர்னில் இத்தனை டிசைனை நம்ம ஷாப்பில் மட்டும்தான் இவ்வளோ டிசைன் கொடுக்க முடியும். ஃபுல்லாமே பென்டெக்ஸ் பார்டரில் சூப்பரான ஒரு பட்டோலா வெறும் 495க்கு. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செம ரிச்சில் இருக்கும் பாருங்கள். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். வெறும் 495 ரூபாயில் எவ்வளோ அழகான டிசைன்ஸ் பாருங்கள் எல்லாமே. அது டீச்சர்ஸ் ஆஃபீஸர்ஸ்னால் யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. செம சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் சொல்லலாம் இந்த ஐட்டம். எக்கச்சக்கமான Collections கொடுத்துட்ருக்கோம். டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்மளோட ஸ்க்ரீனில் தெரியுற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அனுப்பிவிட்டுட்டு அவைலபிள் இருக்கான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு நீங்கள் உடனே புக் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், வேறு எந்த ஃபார்மாலிட்டிஸும் கிடையாது இதில். அப்படி இருக்கு பாருங்க, எல்லாமே சூப்பர் சூப்பர் Collections பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலெக்ஷனு. அவ்வளோதான், Collections எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் முடிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு மேலே கீழே இருக்கிற அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிட்டு ஜிபே பண்ணிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. அவ்வளோதான், வேறு எதுவும் விசேஷம் இல்லை. Golden faces சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து Golden Facesலேருந்து வந்து அப்படின்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி தரேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். பாய்.